வணக்கம். பாரிஸ் சென்றுள்ள amaichar udhayanidhi Stalin vinesh போகத்துடன் சந்திப்பு. கவனம் ஈர்த்த உதயநிதி ஸ்டாலினின் செயல். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று முன்தினம் நள்ளிரவில் சென்னையிலிருந்து புறப்பட்டு பாரிஸ் சென்றுள்ளார். அவருடன் தமிழக விளையாட்டுத்துறை செயலாளர் அதுல்யா மிஸ்ரா, விளையாட்டு ஆணைய உறுப்பினர் செயலாளர் மேகநாத ரெட்டி ஆகியோரும் சென்றுள்ளனர்.
அதாவது
அதாவது பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வரும் 33வது ஒலிம்பிக் போட்டிகளுக்கான உதயநிதி அவர்கள் இந்த பாரிஸ் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். உலகத்தின் மிகப்பெரிய விளையாட்டு திருவிழாவான இந்த ஒலிம்பிக் போட்டியில் 206 நாடுகளைச் சேர்ந்த தலை சிறந்த வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றுள்ளனர். அந்த வகையில் இந்தியாவின் சார்பில் மொத்தம் 117 வீரர்கள் இந்த ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்றுள்ளனர்.
அந்த இதில்
இதில் தமிழ்நாட்டிலிருந்து 11 வீரர் வீராங்கனைகள், 6 மாற்றுத்திறனாளிகள் உள்பட மொத்தம் 17 பேர் paris Olympic போட்டியில் பங்கேற்றுள்ளனர். அந்த வகையில் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் என்ற அடிப்படையில் amaichar udhayanidhi Stalin அவர்கள் பிரான்ஸ் பயணம் மேற்கொண்டு பாரிஸில் நடைபெற்று வரும் ஒலிம்பிக் போட்டியை காண சென்றுள்ளார்.
அந்த குறிப்பாக
குறிப்பாக ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்கும் தமிழக வீரர் வீராங்கனைகள் மற்றும் இந்திய வீரர் வீராங்கனைகளை ஊக்குவிப்பதற்காக amaichar udhayanidhi அவர்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்.
அங்கு
அங்கு 4 நாட்கள் தங்கியிருந்து வீரர் வீராங்கனைகளை ஊக்குவிக்கும் amaichar udhayanidhi அவர்கள் அதனைத் தொடர்ந்து வரும் 14ஆம் தேதி மீண்டும் சென்னை திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் பாரிஸ் சென்றுள்ள amaichar udhayanidhi Stalin அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட இந்திய மல்யுத்த வீராங்கனை vinesh phogat அவர்களை நேரில் சந்தித்து தைரியம் கூறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த இந்திய அதாவது
அதாவது paris Olympic மல்யுத்தம் மகளிர் 50 கிலோ பிரிவில் அரையிறுதியில் கியூபா வீராங்கனையை அபாரமாக வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார் vinesh phogat.
அரையிறுதி
இதன் மூலம் வெள்ளிப் பதக்கத்தை உறுதி செய்ததுடன் ஒலிம்பிக் மல்யுத்த மகளிர் பிரிவின் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய முதல் இந்தியர் என்ற பெருமையையும் பெற்றிருந்தார்.
இதன்
அந்த வகையில் ஒட்டுமொத்த நாடும் தங்கம் நிச்சயம் என்ற நினைப்போடு தூங்கச் சென்ற நிலையில் காலையில் கனவு தகர்ந்தது.
அந்த அதாவது
அதாவது இந்திய நேரப்படி மறுநாள் காலை 9 மணி அளவில் நடந்த உடல் எடை தகுதி பரிசோதனையில் நிர்ணயிக்கப்பட்ட 50 கிலோவை தாண்டி 100 கிராம் அதிகமாக இருந்ததால் vinesh phogat தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இந்த தகுதி நீக்கத்தால் வினேஷ் போகத்திற்கு பதக்கமும் கிடையாது, தரவரிசை பட்டியலில் கடைசி இடத்திற்கும் தள்ளப்படுவார் என்ற செய்தி இந்திய ரசிகர்களிடையே பெரும் வேதனையை ஏற்படுத்தியது.
இந்த முன்னதாக
முன்னதாக vinesh phogat அவர்கள் தனது உடல் எடையை குறைக்க கடுமையான உடற்பயிற்சி, தலைமுடியை வெட்டி என பல முயற்சிகளை எடுத்தும் 100 கிராம் எடையால் அவரது பதக்க கனவு தகர்ந்தது ஒட்டுமொத்த நாட்டையும் கலங்க செய்தது. இந்த நிலையில் பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் விளையாட்டுக்கான நடுவர் நீதிமன்றத்தில் இந்திய மல்யுத்த வீராங்கனை vinesh phogat மேல்முறையீடு செய்துள்ளார்.
இந்த முன்னதாக
முன்னதாக இது குறித்து அறிந்தவுடன் தமிழக விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் vinesh phogat, நீங்கள் கோடிக்கணக்கான மக்களின் இதயங்களில் ஒரு சாம்பியனாக இருப்பீர்கள் என்றும், ஒலிம்பிக் இறுதிப் போட்டியில் தகுதி நீக்கம் உங்களின் வலிமையையும் திறமையையும் குறைக்காது என்றும், கூடுதல் கிராமங்கள் உங்கள் நட்சத்திர பயணம் மற்றும் சாதனைகளை மறைக்க முடியாது என்றும் குறிப்பிட்டிருந்தார்.
தனது ஒலிம்பிக் சில
மேலும் நீங்கள் எப்பொழுதும் நம் தேசத்தின் பெருமைமிக்க மகளாக இருப்பீர்கள் என்றும், இந்த ஏமாற்றத்தின் தருணத்தில் நாங்கள் உங்களுடன் நிற்கிறோம் என்றும், நீங்கள் ஒரு போர் வீரரை போல் எழுந்து முன்பு போல் வெற்றி பெறுவீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் தற்போது பாரிஸ் சென்றிருக்கக்கூடிய amaichar udhayanidhi அவர்கள் vinesh phogat அவர்களை நேரில் சந்தித்து அவருக்கு தைரியமும் ஊக்கமும் கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்றுள்ள தமிழகம் மற்றும் இந்திய வீரர்களை ஊக்கப்படுத்துவதற்காக பாரிஸ் சென்றுள்ள amaichar udhayanidhi அவர்கள் vinesh phogat அவர்களையும் நேரில் சந்தித்து அவருக்கு தைரியமும் தனது ஆதரவையும் தெரிவிக்க இருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.